சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், சமீபத்தில் இந்த அன்னபூரணா ஹோட்டல் உரிமையாளர் அவர் வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட ஒரு நிகழ்ச்சியில ஒரு விஷயம் குறித்து பேசியிருந்தார். அது கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலா போயிட்டு இருந்தது. அதன் பிறகு அது தப்புன்றதுக்காகவோ எதுக்காகவோ தெரியல, ஒரு நிர்மலா சீதாராமன்ட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அதை ஒரு வீடியோவா எடுத்து சில பாஜகவினர் வெளியிட்டுட்டாங்க. முதல்ல இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து இந்த ஜிஎஸ்டி அமுல்படுத்தின பிறகு சிறு குறு நடுத்தர தொழிலதிபர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் அதில் இருக்குது. அதாவது காங்கிரஸ் கொண்டு வந்த ஜிஎஸ்டி வேறு, அதோட அதில் வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் உயர் இது அந்த இது வைக்கலை, ஆக்சுவலாக ஜிஎஸ்டி வைக்கலை. இங்கே வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் வரையும் போயிருக்காங்க. ஸோ இங்கே அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டுன்னு இப்படி இவங்க போயிருக்காங்க. ஸோ காங்கிரஸில் அந்த மாதிரியான ஒரு ஐடியாவோட அவங்க கொண்டாடல. அது ஓரளவுக்கு யூனிஃபார்மாக ஒரு ஒரே மாதிரியான விஷயங்களை கொண்டு வரணும்னு பார்த்தாங்க. இவங்க வந்து நாலு விதமாக கேட்டால் எல்லாம் ஜிஎஸ்டி கவுன்சில்னுவாங்க. அதில் பாதி பேர் எல்லாம் முக்கால்வாசி பேர் வந்து பி பிஜேபியோட ஆட்கள். ஸோ மத்திய அரசு என்ன நினைக்குதோ அதுதான் நடக்குங்க. யார் கேட்டாலும் ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு பண்ணுது. ஆனால் யார் யார் ஜிஎஸ்டி கவுன்சிலில் பார்த்தா அது வந்து மெஜாரிட்டி பிஜேபி ஆட்களாக இருப்பாங்க. ஸோ மத்திய அரசு என்ன நினைக்குதோ அதை முடிவு பண்ணுது. அதனால் வந்து அது ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு பண்ணுறது சும்மா அது வந்து ஒரு முகமூடி, அது ஆக்சுவலாக வெத்து வேட்டு, அது ஆக்சுவலாக அதை நம்ம நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஜிஎஸ்டி விஷயத்தில், இம்ப்ளிமெண்டேஷன் விஷயத்தில் சிறு குறு நடுத்தர தொழிலதிபர்கள் பல தடவை வந்து இதில் வந்து பிரச்சனை, அந்த இன்புட் கிரெடிட்டில் பிரச்சனை, அப்புறம் வந்து இந்த டிஃப்ரெண்ட்டான ஒரே விதமான மூலப்பொருள் பயன்படுத்தி தயார் பண்ணுற பொருள்களில் இருக்கிற அந்த ஜிஎஸ்டி விஷயங்களில் பல பிரச்சனை, அந்த மாதிரி ரா மெட்டீரியல்ஸில் பல பிரச்சனை, அதுக்கு போடுற ஜிஎஸ்டியில் பல பிரச்சனை, பல பிரச்சனைகளை பண்ணி பண்ணி இந்த டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் ஜிஎஸ்டிக்கு அப்புறம் கோயம்புத்தூர்லேயே பல சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள்லாம் மூடப்பட்டது. முப்பதாயிரம் நிறுவனங்கள் மூடப்பட்டதுன்னு அசம்பிளிலேயே வந்து அப்போ இருந்த சிறுதொழில் அமைச்சர் அறிக்கையே படித்தார். அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே பல பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த சி சீதாராமன், நிர்மலா சீதாராமன் வந்து அவங்க அதை பற்றி கண்டுக்கிறதே கிடையாது. அவங்க ஏதாவது குறைகள் சொன்னால் கூட அதை வந்து அதுக்கு பதில் சொல்லிட்டு அது போட்டது நான் செஞ்சது சரின்ற அளவுக்கு தான் போவாங்களே தவிர மிஞ்சி போனால் ஜிஎஸ்டி கவுன்சில் பார்த்துக்கோ அப்படின்னுவாங்க. அது வந்து ஒரு கண்துடைப்பான ஒரு விஷயம் ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது கோயம்புத்தூரில் வந்து எல்லா சிறு குறு நடுத்தர தொழிலதிபர்கள் கூப்பிட்டு உங்கள் குறைகளெல்லாம் கேட்குறேன் வாங்கன்னு கூப்பிட்டு மீட்டிங்கை போட்டிருக்காங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர். அதில் அந்த லோக்கல் எம்எல்ஏவும் இருந்திருக்காங்க. அப்போது எக்ஸாக்டாக என்ன சொ கேட்டிருக்காரு அந்த அன்னபூர்ணா குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸோட ஓனர் சீனிவாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து ஜிஎஸ்டி போடுறதுல கொஞ்சம் ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்கணும். அந்த யூனிஃபார்மிட்டி இல்லாதனால எங்களுக்கு பல பிரச்சனைகள் வருது. ஸ்வீட்டுக்கு நீங்கள் அஞ்சு பர்சன்ட் போடுறீங்க, காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் போடுறீங்க, பன்னுக்கு பிரெட்டுக்கு வரி இல்லைன்றீங்க, ஆனால் அதுக்குள்ளே தடவுற ஜாமுக்கும் க்ரீமுக்கும் வரியை போடுறீங்க.
இந்த மாதிரி இருக்கும்போது எங்களுக்கு வந்து ஸ்வீட் காரம் காஃபின்னு சாப்பிட்டு அவங்க பில்லு போடும்போது எங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் வருது, கம்ப்யூட்டரு திணறுது, எல்லாமே இன்புட் வந்து ஒன்று தான், ஒரே சமையல் ரூம்லேருந்து தான் எல்லாமே வருது, மெட்டீரியல்லாம் வருது, ரா மெட்டீரியல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கஷ்டத்தை சொல்கிறார். ஆக்சுவலாக என்ன ப்ராக்டிக்கலாக என்ன டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த கஷ்டத்தை அவர் சொல்கிறார். ஹோட்டல் இண்டஸ்ட்ரி என்ன ஃபேஸ் பண்ணுதுன்னு சொல்கிறார். ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அவர் வந்து தமிழ்நாடு ஹோட்டல் அதிபர்கள் சங்கத்தின் தலைவராகவும் இருக்கார். அதை சொல்கிறார் அவர். அதை சொல்லும்போது கொஞ்சம் ஹியூமர் கலந்து சொல்கிறார். ஏன்னா ஒரு மந்திரியோடு நம்ம பேசுகிறோம், ரொம்ப சீரியஸாக நம்ம சொன்னால் அவங்க எதை தப்பாக எடுத்துக்க போகிறாங்கன்ட்டு கொஞ்சம் ஹியூமர் கலந்து எங்கள் எங்கள் தொகுதி எம்எல்ஏ தான் வருவாங்க, சண்டை போடுவாங்க. அப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க, நார்த்துலலாம் அஞ்சு பர்சன்ட் ஸ்வீட் சாப்பிடுவாங்க அதிகமாக, அதான் அங்கே அஞ்சு பர்சன்ட் போட்டாங்க ஸ்வீட் அங்கே அதிகமாக சாப்பிட்றதுனால, சவுத்தில் அப்படி கிடையாதுலாம் சொல்கிறாங்க, ஆனால் இங்கே அப்படி கிடையாது, ஸ்வீட் காரம் காஃபி தான் சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு ஃபேமிலி வந்து இதெல்லாம் சாப்பிடும்போது எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, பன்னு மட்டும் தனியாக கொடுங்க, அதுக்கு வரி கிடையாது, க்ரீமை தனியாக கொடுங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. பன்னுக்குள்ளே க்ரீம் வச்சு கொடுக்குறது தான் எங்களுடைய இதாக இருக்குது. நிறைய பேர் கேட்குறது பன் பட்டர் ஜாம் கேட்பாங்க, அது வச்சு கொடுத்தா ரெண்டுத்துக்கும் வரி வரி இல்லாது இந்த மாதிரி விஷயங்கள் ஒன்று சேரும்போது பல பிரச்சனைகள்லாம் அங்கே வருது எங்களுக்கு அப்படின்னு ஒரு ப்ராக்டிக்கலான விஷயத்தை சொல்லும்போது ஒரு நகைச்சுவையோடு சொல்கிறார். ஏன்னா வந்து ஒரு மந்திரிகிட்ட நம்ம பேசுகிறோம், சீரியஸாக சொன்னால் அவங்க ஏதாவது எடுத்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவையோடு பேசுகிறார். அது உண்மையான விஷயத்தை தான் பேசுகிறார். அவங்களுக்கு புரியட்டுன்றதுனால தான் அதை பேசுகிறார். அதை புரிஞ்சுட்டு அதில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ண வேண்டியது என்ன, இதுக்கு சரிங்க நான் இதை கவனிக்கிறேன், நான் ஆஃபீஸ் போ டெல்லி போனோம்னா அதிகாரிகளை கூப்பிட்டு பேசுகிறேன், இல்லை அடுத்த ஜிஎஸ்டி மீட்டிங்கில் இதை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்லணும். ஆக்சுவலாக இல்லை ஜிஎஸ்டி கவுன்சிலில் நான் வந்து அந்த குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸை சொல்கிறோம், அவங்க அதை கவனிப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லணும். இந்த மாதிரி சிறு குறு நடுத்தர தொழில்கள் மட்டும் இல்லைங்க, வெவ்வேறு தொழில்கள், அது மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த துறையாக இருந்தாலும் சரி, உணவுத்துறையாக இருந்தாலும் சரி, வெவ்வேறு துறைகளில் பார்த்தீங்கன்னா அது வந்து உற்பத்தி துறையாக இருந்தாலும் சரி, எல்லா துறைகளிலும் இந்த ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷனில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. ஸோ அதை சரி பண்ண வேண்டியது இந்த கவர்மெண்ட்டுடைய பொறுப்பு. அதில் இவர் கேட்ட விஷயங்கள் அது வந்து நாடு முழுக்க அந்த வீடியோ வந்து வைரல் ஆயிடுச்சு. அவர் கேட்டது, ஏன்னா கேட்டது உண்மை, எல்லாரும் பாராட்டினாங்க. ஒரு மந்திரியை வந்து தைரியமாக கேட்குறாரு, அது கூட ஒரு பாலிஷ்டாக தான் கேட்குறாரு. அவர் அவ்வளோ பெரிய மனுஷராக இருந்தால் கூட ஒரு பாலிஷ்டாக தான் கேட்குறாரு. அப்புறம் கேட்ட பிறகு இந்த வீடியோ வைரல் ஆன பிறகு அவங்களுக்கு வந்து ஈகோ வந்துருச்சு. யாருக்கு? நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு ஈகோ. இந்த ஆள் நம்மளை எதிர்த்து கேட்டுட்டாரு, இவர் யாரு, நம்ம நாடு முழுக்க அதானியை பார்க்குறோம், அம்பானியை பார்க்குறோம், டாட்டாவை பார்க்குறோம், பிர்லாவை பார்க்குறோம், ஒரு ஹோட்டல் அதிபர் நம்மளை வந்து கேள்வி கேட்குறதா, பிடிங்கடா அவரை, பிடிச்சி இழுத்துன்னு வாங்க, மன்னிப்பு கேட்க சொல்லுங்கன்ட்டு இன்டைரக்டாக ப்ரெஷர் பண்ணுறாங்க. இன்டைரக்டாக ப்ரெஷர் பண்ணோன்னா இவர் வந்து தொழில் நடத்துகிறவராச்சே, இன்னைக்கு இல்லை இன்னும் மூணு வருஷம் அவங்க ஆட்சி இல்லை, நாலு வருஷம் அவங்க ஆட்சி இருக்குல்ல, அஞ்சு வருஷமே ஆட்சி இருக்குது, இருபத்தொம்போது வரையும் ஆட்சி இருக்குல்ல, இவரை போய் முறைச்சி நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் போய் மன்னிப்பு கேட்குறாரு. அந்த மன்னிப்பு கேட்குறத வீடியோ எடுத்து வச்சுட்டு அந்த வீடியோவை வெளில விடுறாங்க பிஜேபிக்காரங்க. அப்போ என்ன ஈகோ பாருங்க. அதாவது எங்களை எதிர்த்து கேட்டியா நீ, பாரு, நீ மன்னிப்பு கேட்குற வீடியோ நாடு முழுக்க விடுறான் பாரு, பிளான்டு, இது பிளான்டு, பிளான் பண்ணி விடுறாங்க இதை.
அது பிளான்டு. ம்
அதில் அங்கே வானதி எம் சீனிவாசன் எம்எல்ஏ அவங்க என்ன சொல்கிறாரு, நான் ஜிலேபியே சாப்பிட மாட்டேன், நான் சண்டையே போட்டதில்லை. அதெல்லாம் அவர் வந்து ஒரு ஹியூமருக்காக சொல்கிறார். அவர் தொகுதி எம்எல்ஏன்றதுக்காக ஒரு உரிமை எடுத்துன்னு பேசுகிறார். அதை ஏதோ சீரியஸாக எடுத்துகிட்டு எனக்கு ஜிலேபியே பிடிக்காது, விஷயம் அது இல்லை. நீங்கள் போடுற ஜிஎஸ்டியை பற்றி தான் அங்கே விசேஷம். அங்கே ஜிஎஸ்டி வரியோட ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அந்த வரி அமைப்பு இருக்குல்ல, அதை தான் அவர் சொல்கிறார். அதில் இருக்கிற குறைகளை நிவர்த்தி பண்ணுங்கன்னு தான் சொல்கிறார். அதை விட்டுட்டு நான் ஜிலேபியை சாப்பிடல, ஜிலேபியை பற்றி விஷயம் இல்லைங்க. அவர் ஒரு ஒரு ஹியூமருக்காக அதை யூஸ் பண்ணாரே தவிர அதில் இருக்கிற உண்மையான விஷயங்களை எடுத்துக்காம அவர் கேட்டதை வந்து ஒரு ஈகோவாக எடுத்துட்டு அவரை தனியாக கூப்பிட்டு அவரை மன்னிப்பு கேட்க வச்சு அவரே வந்து மன்னிப்பு கேட்டார்னு இப்போ கதையை விடுறாங்க திடீர்னு. நிச்சயமாக அவரே போய் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர் சொன்ன விஷயம் உண்மை. அவர் சொன்ன விஷயம் உண்மையாக இருக்கும்போது எதுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும்? அவர் சொன்னதும் அந்த அந்த அவர் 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 வந்து சொன்ன விதமும் வந்து மந்திரியை கோபப்படுத்தாத விதத்தில் அவர் சொன்னார். நம்ம எல்லாத்தையும் பார்த்தோம். அப்படி இருக்கும்போது அவர் எதுக்கு போய் மன்னிப்பு கேட்கணும்? அப்போ இவங்க யாரோ அவர்கிட்ட போய் என்னங்க இப்படி பேசுறீங்க, நீங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ரொம்ப கோச்சிக்கிறாங்க, வந்து ஒரு வார்த்தை சொல்லிடுங்க அப்படின்னு யாரோ ப்ரெஷர் பண்ணி இவங்க போய் இவர் போய் பேசி அவங்க நீங்கள் வருந்தும்படி ஏதாவது பேசினா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுறத வீடியோ எடுத்து வீடியோ உள்ள வெளில விட்டாங்க. இன்றைக்கி அந்த வீடியோ வந்து உலகம் முழுக்க வைரல் ஆகி போச்சு, இந்தியா முழுக்க வைரல் ஆகி போச்சு. இதில் வந்து என்னன்னா பாஜகவோட எதேச்சிகாரம் தான் பளிச்சுன்னு தெரியுது, நிர்மலா சீதாராமனோட ஈகோ தான் பளிச்சுன்னு தெரியுது. என்னை ஏற்று கேள்வியாக கேட்குறியா? ஆனால் இவங்க அதான் ராகுல் காந்தி ட்விட்டர் சொன்ன மாதிரி பெரிய முதலாளிகளுக்கு ரெட் கார்பெட்டு, ரத்தன கம்பளம் விரித்து அவங்களுக்கு எல்லாம் பண்ணுவீங்க. அதானினா எல்லா விதிகளையும் தளர்த்துவீங்க, அவருக்கு எதுவையும் அவர் சொல்லவே அவர் அவருக்கு எல்லா விதமான வசதிகளும் நீங்கள் பண்ணி தருவீங்க. அவருடைய கம்பெனி வந்து ஹிண்டன்பர்க் எக்ஸ்போஸ் பண்ண விஷயங்கள், அவர் போலி கம்பெனியை வச்சு இங்கே வந்து பங்கு மார்க்கெட்டை உயர்த்தின விஷயங்களாகட்டும், இல்லை அவர் மே அவர் வந்து பல்வேறு கம்பெனிகளை வந்து கடன் இருக்கிற கம்பெனிகளை எப்படி வந்து அரசாங்கத்தோட உதவியோடு எடுத்துட்டு அந்த கடனை தள்ளுபடி பண்ணுறாருன்ற விஷயங்களாகட்டும், ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்குது. எப்படி வந்து அவருடைய அதானி போர்ட்டில் என்னென்ன விஷயங்கள் இம்போர்ட் ஆகுது, நிலக்கரி கோல் ஸ்கேண்டலில் வரையும் மாட்டிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டில் எவ்வளோ கோல் ஸ்கேண்டலில் மாட்டிட்டு இருக்காரு, இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, மத்திய அரசு எதுவும் பண்ண மாட்டாங்க. அம்பானிக்கும் அதானிக்கும் எல்லா விதமான விஷயத்தையும் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு சாதாரண தொழிலதிபர்கள் அவங்களுடைய கஷ்டத்தை சொன்னால் அதை சொன்னதை பொறுக்க முடியாமல் ஈகோ பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த நிதி நிர்மலா சீதாராமன் அம்மா என்ன பண்ணுறாங்க, நீ மன்னிப்பு கேட்கணும்னு இன்டைரக்டாக ப்ரெஷர் பண்ணி மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க. இது வந்து பாஜகவுடைய பாசிசம். இது பாசிசத்தை கிளீனாக வெளிப்படுத்துது ஆக்சுவலாக. இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து இந்த நிர்மலா சீதாராமன் எப்போதுமே அப்படிதான். வெங்காய விலை ஏறிடுச்சான்னு கேட்டால் நான் நான் வெங்காயமே சாப்பிட மாட்டேன், பூண்டு விலை ஏறிடுச்சான்னு கேட்டால் நான் பூண்டே சாப்பிட மாட்டேன். நீங்கள் சாப்பிடாத இருந்தால் அதுக்கு நாங்கள் நாங்களும் சாப்பிடக்கூடாதா? விலையேறினை பற்றி கேட்கக்கூடாதா? மாட்டு இறைச்சி கூட தான் நீங்கள் மாட்டு இறைச்சி வச்சிருக்கணும்னு அடிச்சு கொள்ளு. ஆனால் மாட்டு இறைச்சி ஏற்றுமதியை மட்டும் பிஜேபிக்காரங்க பண்ணலாம். நாட்டிலேருந்து பெரும்பாலான மாட்டு மாட்டு இறைச்சி யார் ஏற்றுமதி பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பிஜேபிக்காரங்க இருக்காங்க பெரும்பாலும். ஸோ அப்படிலாம் வந்து ஒரு எல்லாம் போலி வேஷங்கள் போட்டுட்டு எல்லாம் வந்து அதானிக்கும் அம்பானிக்கும் பெரிய பெரிய முதலாளிகளுக்கும் கடனை தள்ளுபடி பண்ணிட்டு, வாரா கடனை தள்ளுபடி பண்ணிட்டு, சின்ன சின்ன தொழிலதிபர்கள் வந்து விஷயத்தை கே தங்கள் குறைகளை சொல்லும்போது அதை பற்றி எந்த விதமான கவலையும் படாமல் ஒரு ஈகோ பார்த்துட்டு அந்த அவர்களை மன்னிப்பு கேட்க வச்சு அந்த மன்னிப்பை வந்து படையெடுத்து உலகம் முழுக்க நீங்கள் பரப்புறது வந்து நிச்சயமாக இது ஒரு பாசிச மனத்தை தான் காமிக்கிறது. ஜோதிமணி அவர்கள் சொன்ன மாதிரி அவங்களுடைய பாஜகவின் பாசிச மனத்தை தான் காமிக்கிறது அது ஆக்சுவலாக.
இது நாள் வரைக்கும் லண்டன் போனதுல இருந்து அமைதியாக இருந்த அண்ணாமலை இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆயிருக்காரு.
மன்னிப்பு கேட்ட வீடியோவை பாஜகவினர் வெளியிட்டதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இதில் அண்ணாமலை எதுக்கு சம்மந்தம் இல்லாத வந்து ஆஜராகிறாருன்னு என்னுடைய கேள்வி. ஏன்னா அவர் ஏன் ஆஜராயிருப்பார் நான் நினைக்கிறேன்னா, அவர் கோயம்புத்தூரில் போட்டி போட்டார், இவங்க கிட்டலாம் போய் ஆதரவு கேட்டிருப்பார், சீனிவாசன்லாம் போய் ஆதரவு கேட்டிருப்பார். அவங்க ஹோட்டல் சங்கத்தினர் தானே, அவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம், அவர்களால் சொல்ல முடியாது. அதனால ஒரு மன்னிப்பு கேட்க வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்பட்டிருக்கார். ஆனால் அவர் தமிழ்நாடு பாஜக தலைவராக மன்னிப்பு கேட்கிறாரா? அவர் ஆகஸ்ட் முப்பத்தொன்னு அன்னைக்கு அவர் பதவிக்காலம் முடிஞ்சு போச்சுங்க. அடுத்த தலைவர் இன்னும் நியமிக்கல தமிழ்நாடு பாஜகவுக்கு. அது நவம்பர் மாதம் தான் நியமிப்பாங்க. இப்போ
தலைவர் பதவி முடிஞ்சு பிரேக்ல தான் சார் போயிருக்காரு.
இல்லைங்க, அவர் தலை ஒரு ஒருத்தர் வந்து ரெண்டு முறை தலைவராக இருக்கலாங்க. மூணு மூணு வருஷம் பதவி காலங்க. ஒரு பதவி காலம் முடிஞ்சு போச்சு. அடுத்த பதவி காலத்துக்கு அவர் அப்பாயின்ட் பண்ணலை. இப்போ பிரேக் இருக்கு அவருக்கு. நவம்பர் மாதம் போட்டால் தான் அவர் மீண்டும் தலைவர். அவர் அது வரையும் அவர் நம்ம கவர்னர் எப்படி கண்டினியூ பண்ணுறாரோ அந்த மாதிரி தான் அவர் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கான ஆர்டர் எதுவும் போடல, நவம்பர் மாதம் தான் போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது அப்போ ஏன் பொறுப்பு குழு போட்டாங்க? இன்னைக்கு அவருடைய ட்விட்டரில் தலைவர்னு எங்கே போட்டிருக்காரா பாருங்க. ட்விட்டரில் தலைவராக இருக்கிற மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. அது மாதிரி இருக்கிற மாதிரி ஞாபகம். அப்படி இருக்கும்பொழுது அவர் பொறுப்பு குழு தான் இருக்குது. அப்போது அந்த பாஜக வந்து அந்த சீனிவாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்ட விஷயத்தை போடும்போது மன்னிப்பு கேட்க வேண்டியது யார் ஆக்சுவலாக? இது வந்து உலகம் முழுக்க இஷ்யூ ஆயிடுது, இந்தியா முழுக்க வைரல் ஆயிடுதுங்க. ராகுல் ராகுல் காந்தி இந்த மாதிரி நீ பெரிய முதலாளிகளுக்கு எப்படி ரெட் கார்பெட் இருக்கிறீங்க, சின்ன முதலாளிகள் எப்படி நீங்கள் புழிஞ்சு எடுக்கிறீங்க ஜிஎஸ்டி மூலமாக, ஏன் நீங்கள் ஒரே விதமான வரி ஸ்ட்ரக்சர் ஏன் கொண்டு வர மாட்டேன்றீங்கன்னு பல விஷயங்களை அவர் கேட்குறாரு. ஸோ இது வந்து கார்கேவும் ட்விட்டர் போட்டிருக்காரு, இந்த மாதிரி பலரும் ட்விட்டர் போட்டிருக்காங்க. அப்படி போடும்போது இது வந்து நேஷனல் லெவலில் பற்றிக்கிச்சு இந்த விஷயம் ஆக்சுவலாக. இப்போ வந்து மன்னிப்பு கேட்கறது யார் இப்போ மன்னிப்பு கேட்கணும்னா பாஜகவுடைய பொறுப்பு குழு தலைவர் எஸ் ராஜா மன்னிப்பு கேட்கணும் ஆக்சுவலாக. அவர் தான் இன்னைக்கு பாஜக இன்சார்ஜாக இருக்கார் தமிழ்நாட்டில். அதை பரப்பினது வந்து தமிழ்நாட்டு பாஜக தானே பரப்பினாங்க மன்னிப்பு கேட்டதை. அப்போ மன்னிப்பு கேட்க வேண்டியது வந்து தமிழ்நாட்டில் பாஜக பொறுப்பு குழு தலைவராக இருக்கிற ஹெச் ராஜா தான் மன்னிப்பு கேட்கணும். அவர் அண்ணாமலை கேட்கறதுல ஒன்றும் அர்த்தம் கிடையாது. அவர் வந்து வெளி வெளிநாட்டுக்கு படிக்க போயிட்டாரு. அவர் இப்போ தமிழ்நாட்டுடைய பிஜேபியில் அவர் இருக்கார், அது வேற விஷயம். பட் இங்கே பொறுப்பு குழுவில் இருக்கிற ராஜா தான் இந்த விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்கணும். அவர் எப்போ மன்னிப்பு கேட்க போறாரு? அதுக்கு முன்னாடி வந்து நிச்சயமா இந்த விஷயம் வந்து நாடு முழுக்க இருக்கிற
அப்ப மன்னிப்பு கேட்ட வீடியோ வெளியிட்டதுல ஒரு உள்நோக்கம் இருக்கிற மாதிரி அண்ணாமலை மன்னிப்பு கேட்டதுலயும் ஒரு உள்நோக்கம் இருக்கா?
கண்டிப்பா உள்நோக்கம் இருக்கு. ஆமா, அண்ணாமலைக்கு அந்த லோக்கல்ல அவர் போட்டி போட்டார் அப்படின்றதுனால அவர் வந்து இன்னும் தான் அவரை வந்து இப்போ திருச்சியில இன்னைக்கு பாஜகவோட மையக்குழு கூட்டம் நடக்குது.
இல்ல, இந்த விஷயத்துல எதுவா இருந்தாலும் நம்ம நிர்மலா சீதாராமனுக்கு தானே சப்போர்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ற எண்ணம் அண்ணாமலைக்கு இல்லையா?
இல்லை இல்லைங்க, நான் சொல்றது என்னன்னா தமிழ்நாடு பாஜக மன்னிப்பு கேட்கணுன்ற விஷயம் நிர்மலா சீதாராமன் இதில் வெட்டி விட்டாங்க நைஸா. பா மத்திய பாஜக ராகுல் காந்தி ட்விட்டு போட்டோன்னு என்ன பண்ணிட்டாங்க, மத்திய பாஜக ஐயோ இது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு, நேஷனல் இஷ்யூ ஆயிடுச்சு, கார்கே வேறு ட்விட்டு போட்டாரு. காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன் அந்த ஸ்ரீநாத் ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மாவும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்லிட்டாங்க, இது மாதிரி ரொம்ப பா மன்னிப்புலாம் கேட்க வச்சு ரொம்ப அவமானப்படுத்திட்டீங்க, ஒரு தொழிலதிபரை நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்க, இது தமிழர்களுடைய தன்மானத்துக்கு தன்மானத்துக்கு விடப்பட்ட ஒரு சவால் அப்படின்னு எல்லாருமே அறிக்கை, கனிமொழி உட்பட எல்லாரும் அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ இது வந்து நாடு முழுக்க பற்றிக்கிற ஒரு விஷயமான பிறகு இப்போ என்ன பண்ணுறாங்க, மத்திய பாஜக இதை டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அண்ணாமலையை விட்டு நீங்கள் ட்வீட் போட சொல்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலை கோயம்புத்தூரில் போட்டி போட்டார்ல, அது வந்து தப்பு. அண்ணாமலை வந்து அண்ணாமலை ட்வீட்டில் அவர் தலைவர் போட்டிருக்கா, அவருக்கு ஸ்டேட் பிஜேபி பிரசிடென்ட் இருக்கா? கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. ஆனால் பாஜகவுடைய பொறுப்பு குழு இருக்குல்ல, அது வந்து மன்னிப்பு கேட்கணும். பிஜேபியோட பொறுப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது என்னுடைய கருத்து. அதை அவர் எப்போ கேட்க போறாரு தெரியல.
ம்.
ஆனால் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்த சிறு குறு நடுத்தர தொழிலதிபருடைய அந்த பிரச்சனைகளுக்கு காது கொடுத்து அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க பிரச்சனையை சொன்னால் அதை தீர்க்காம அவர்களை அவமானப்படுத்தும் விதமாக அவர்களை கூப்பிட்டு மன்னு அவர்களை ப்ரெஷர் பண்ணி அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோவை வெளியில் விட்டு ஒரு அற்ப சந்தோஷம் அடைகிற ஈகோ உள்ள பாஜகவினர் நிச்சயமாக இதுக்கு வந்து சிறு சிறு குறு நடுத்தர தொழில தொழிலதிபர்கள்ட்ட நிச்சயமாக வந்து அவங்க வந்து அவங்க தான் மன்னிப்பு கேட்கணும், பாஜகவினர் தான் மன்னிப்பு கேட்கணும் இந்த மாதிரியான பண்ணதுக்கு.
இல்ல, பாஜக சார்பாக மன்னிப்பு கேட்கிறேன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
தமிழ்நாடு பாஜகவினர்
பாஜக கட்சியின் சார்பாக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு.
கரெக்டுங்க. அவர் கேட்கறதுக்கான அவர் அண்ணாமலைக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
அப்ப அண்ணாமலைக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு தானே.
அண்ணாமலை யார் சொல்லி மன்னிப்பு கேட்டாரு தெரியாது எனக்கு. அவர் பாஜக ஹைகமாண்ட் அவருக்கு சொல்லி தான் தெரியாது. ஆனால் பாயிண்ட் என்னன்னா வந்து இன்னைக்கு பாஜக தமிழ்நாட்டு பொறுப்பு குழு யாருங்க? தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு பொறுப்பு குழு யாரு? அவர் அண்ணாமலை போயிட்டார், அவர் சீன்லேயே இல்லை இப்போ அவரு. தமிழ்நாட்டு பாஜகவுக்கு பொறுப்பு யாரு? ஹெச் ராஜா பொறுப்பு குழு தலைவர்.
ஒருவேளை இதை வச்சு அண்ணாமலை காட்டிக்கிறாரா, இன்னும் அதிகாரம் என் கையில தான்.
ஆ அவரை வந்து இப்போ அவருடைய ஆட்கள் எல்லாம் பொறுப்பு குழுவில் போடலை. அவர் ஏற்கனவே கடுப்பில் இருக்கார் அவரு. அது எல்லாம் ஆர்எஸ்எஸ் ஆளுங்களை போட்டாங்க, கரூர் நாகராஜனை போடலை, தமிழிசையை போடலை, எல்லாமே போடலை. ஸோ அதனால் வந்து அவர் வந்து தன்னை வந்து தன்னை தன்னை எதுவுமே கன்சல்ட் பண்ணாத இந்த பொறுப்பு குழு பாட்டு தான் வேலையை பார்த்துட்டு இருக்கு. தான் ஒருத்தர் வந்து தலைவராக இருந்தோன்றதே நம்ம சீனில் இல்லைன்னு நம்மளை அப்படியே ஓரம் கட்டுறாங்க அப்படின்னு அவர் நினச்சி உள்ள தலை அவரே வாலண்டியராக வந்து பஸ்ஸில் ஏறி இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வாலண்டியராக வந்து மன்னிப்பு கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம். நானும் ரவுடி தான்.
இப்போ தமிழ்நாட்டு ஆமாம் தமிழ்நாட்டு பாஜகக்குள்ளேயே என்ன பிரச்சனை, இவரையே வந்து திடீர்னு மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்குறாங்க. இவர் யார் இங்கே கூட்டு படிக்க போனவர் அங்கே இருக்காரு, அதையே இங்கே வந்து இப்போ தலையை நுழைக்கிறாரு, இங்கே தான் ஒரு பொறுப்பு குழுன்னு போட்டிருக்குல்ல, அவங்க அந்த விஷயத்தை பார்த்துப்பாங்கல்ல, எதுக்கு இவர் வந்து உள்ள நுழைகிறாரு?
ம். ம்.
அவன் அவங்க ஆளுங்க என்ன சொல்கிறாங்க, அண்ணாமலை ஆளுங்க இல்லை இல்லை பாஜக தலைமை சொல்லி தான் அவர் உள்ளே வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. அதாவது பாஜக தலைமையோட அண்ணாமலை க்ளோஸாக இருக்காருன்ற விஷயத்த எப்படியாவது இந்த குழு போட்ட போதும் அண்ணாமலை சொல்லி தான் போட்டாங்க.
இல்ல, அண்ணாமலை சொல்லிட்டு தான் போடாரு, நான் லண்டன்ல இருந்தாலும் நான் இங்க பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
இல்லைங்க, அதாங்க அண்ணாமலை சொல்லி தான் குழுவே போட்டாங்கன்னாங்க. குழுவை போட்டவங்க எல்லாமே ஆர்எஸ்எஸ்காரங்க, அதுக்கும் அண்ணாமலைக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க ஆட்கள் யாரையும் அவங்க போடவும் இல்லை. ஆனால் நான் சொல்லி தான் ஹெச்ஆர் ராஜா வந்து புது மெம்பர்ஷிப்பு கேம்பெயின் ஆரம்பிக்கிறார் அப்படின்லாம் அவர் சொல்லிட்டு போனார். ஆனால் அவர் போன பிறகு பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா வந்து இண்டிபெண்ட்டாக அவர் பேசுகிறார், எல்லாமே பேசிட்டு இருக்கார். இந்த குழு போட்ட ஒரு பர்பஸே வேற. பாஜக திமுக எதிர்ப்பு எதிர்ப்பு நிலையை கடுமையாக எடுக்கணும், அதிமுகவோட ஒரு மென்மையான போக்கை கடைபிடிக்கணும் அப்படின்றதான் போட்டாங்க. எதிர்காலத்தில் ஏதாவது கூட்டணி வந்தால் என்ன பண்ணுறதுன்னு அதுக்காக தான் போட்டாங்க. அதனால் அண்ணாமலைக்கு வந்து இங்கே ரோல் எதுவும் கிடையாது. இங்கே வந்து பாஜக ஸ்டேட் பாஜகன்னா இப்போ அதை ஏற்று நடத்துறது வந்து எச் ராஜா தலைமையில் இருக்கிற குழு தான். அதனால் இந்த சிறு குறு நடுத்தர தொழிலதிபர்களை அவமதிச்ச இந்த காரணத்துக்காக தமிழ்நாட்டு பாஜகவுடைய பொறுப்புக்குழு தலைவர் எச் ராஜா மன்னிப்பு கேட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கானால் நேஷனல் பிஜேபி இதை எந்த விஷயத்தில் எடுத்துக்க போகிறாங்க, எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இவங்க ஏற்கனவே வந்து ஒரு மாதிரி ஈகோ பிடிச்ச ஒரு அம்மாவாக தான் இருக்காங்க. ஸோ அந்த அம்மா வந்து நேருக்கு நேர் அந்த அம்மாவை கேள்வி கேட்டு விஷயத்தை சொன்னதில் அவங்களே ரொம்ப ஈகோவுக்கு உள்ளாயிட்டாங்க. ஸோ தன்னுடைய தன்மானம், தன்னுடைய இது சுய கௌரவம் பாதிக்கப்பட்டதாக அவங்க நினைக்கிறாங்க. அதனால என்ன பண்ணிருக்காங்க, இன்டைரக்டாக அவரை கூப்பிட்டு ப்ரெஷர் பண்ணி மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க. இது வந்து நிச்சயமாக சிறு குறு நடுத்தர தொழில்கள் மத்தியில் பெரிய அதிருப்தியை வந்து ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் பெரிய அதிருப்தியை உண்டாக்கியிருக்கு என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம் இதுல தமிழிசை சவுந்தரராஜன் மத்தியான ஒரு தொலைக்காட்சியில பேசுறப்ப அவங்களும் அண்ணாமலை மன்னிப்பு கேட்டதுல உடன்பாடு இல்லாத மாதிரி தான் பேசுறாங்க.
இங்கே அண்ணாமலை வர வேண்டிய அவசியமே இல்லைங்க. அவர் தலையை மூக்க நுழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வந்து இப்போ தமிழ்நாடு பார்ட்டி ஆக்டிவிட்டீஸில் இல்லை. அவர் சப்போஸ் தலைவராக இருந்து கோயம்புத்தூர்ல அவரும் அந்த மீட்டிங் போது இருந்திருந்தாருன்னா அவர் மன்னிப்பு கேட்கறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. தேவையில்லாமல் அவர் எதுக்கு இப்போ வந்து மன்னிப்பு கேட்குறாரு? மன்னிப்பு கேட்க வேண்டிய ஆள் வேற, அவர் கிடையாது. அதனால வந்து தமிழிசைக்கே கூட அவர் ஏன் உள்ளே வராருன்னு ஒரு விஷயம். தமிழிசையை கூட எதுக்கு தலையிடுறாங்க? அவங்க என்ன பொறுப்பில் இருக்காங்க? எதுக்கு தலையிடுறாங்க? டெய்லி காத்தாலான மைக்கை பார்த்தோன்னு வந்து நின்றுறாங்களே, எதுக்காக வராங்க?
முன்னாள் தலைவர்.
என்ன பொறுப்பில் இருக்காங்க சொல்லுங்க? தமிழ்நாட்டோட முன்னாள் தலைவராக இருந்தாங்க, நீங்கள் கவர்னராக இருந்தீங்க, டெய்லி ப்ரெஸ்ஸில் அப்பியர் ஆகணும்னு உங்களுக்கு என்ன ஒரு இது இருக்குது நான் கேட்குறேன். ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்கள் தமிழிசை டெய்லி ப்ரெஸ்ஸில் வந்து இன்றைக்கி வந்து அண்ணாமலை வந்திருக்க வேண்டாம்ன்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் இதில் வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன விஷயமா இருந்தாலும் அதில் தலையை மூக்கு நொடி அது திருமாவளவன் விஷயத்துலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா டெய்லி ஏதோ ஒரு கருத்தை சொல்லிகிட்டே இருக்கிறது. அது தமிழிசை எல்லாருக்கும் ஸ்டேட் பிஜேபியில் என்னென்னா நம்ம அந்த பொறுப்பு குழு இல்லையே, நம்மளை விட்டுட்டாங்களே அப்படின்னு தமிழிசைக்கு ஒரு வருத்தம் இருக்குது. அதனால் நம்மளுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தணுன்றதுக்காக டெய்லி மைக்கை பார்த்தோன்னே ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
அண்ணாமலை வர வேண்டாம்னு சொல்கிறது கரெக்ட் தான், அந்த பாயிண்ட் கரெக்டு. ஆனால் அது தமிழிசை சொல்கிறதுக்கான உரிமை இருக்கான்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக.
பாஜகக்குள்ள இவ்வளவு பெரிய உட்கட்சி கிளாஷ் இருக்குங்களா சார்? ஒருத்தர் சொல்றது இன்னொருத்தர் பிடிக்க மாட்டாங்குது, இவரை தாண்டி இன்னொருத்தர் பேசுறாரு அப்படின்னா அந்த பாஜகன்றதே ஒரு சரியான ஸ்ட்ரக்சருக்குள்ள போயிடலையே.
எங்கள் தமிழ்நாட்டு பாஜகவுக்குள்ளே நிறைய கோஷ்டி இருக்குங்க. ஒன்று ஆர்எஸ்எஸ்க்கு கோஷ்டி, ஒன்று அண்ணாமலை கோஷ்டி, ஒன்று பொன் ராதாகிருஷ்ணன் கோஷ்டி. ஆனால் அந்த கோஷ்டிகள்லாம் என்னென்னா மோடின்ற தலைமையை ஏற்றுக்கிற ஒரு கோஷ்டியாக இருக்கே தவிர இங்கே உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள அண்ணாமலை இருந்தபோது இந்த வார்னும் வச்சு நிறைய பேரை வந்து ஆடியோ வீடியோவில் நிறைய பேர் டீல் பண்ணிட்டாரு. அதனால அவங்களுக்கு வந்து கோபம் இருக்குது ஏற்கனவே. தமிழிசை எப்படிலாம் ட்ரால் பண்ணாங்க அண்ணாமலையோட வார் ரூமில். அவங்க அந்த அம்மா என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி இது இது அதிமுகவோட கூட்டணி சேர்ந்துக்கலாம், தமிழ்நாட்டு பாஜகவில் வந்து சமூக விரோதிகள்லாம் சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக அந்த அம்மாவை என்னெல்லாம் ட்ரோல் பண்ணீங்க, நீங்கள் பாஜகவில் எத்தனை சமூக விரோதிகள் ரவுடிகள் சேர்ந்துருக்காங்கன்னு பட்டியலே பெரிய பட்டியலே இருக்குது. அதை அவங்க சொன்னதுக்கு அண்ணாமலை ட்ரால் பண்ணால் அவங்களோட வார் ரூம் ட்ரால் பண்ணிது. அது மாதிரி பாஜகவில் கோஷ்டி நிறைய இருக்குது. வானதி ஒரு கோஷ்டியாக இயங்குவாங்க, எல்லாம் ஒரு கோஷ்டியாக இயங்குவாங்க. அங்கே என்னென்னா வந்து கடைசியில் கட்சி கட்டுப்பாட்டுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து ஏதோ இருப்பாங்களே தவிர அங்கேயும் பலவிதமான கோஷ்டிகள் இருக்குது. அண்ணாமலை வந்து இந்த கோ அவர் ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர் கிடையாது அண்ணாமலை. ஆனால் இந்த கோஷ்டிகளெல்லாம் தாண்டி தான் அவர் வந்து அங்கே ஒரு தலைவராக வந்தார்.
ஓரளவுக்கு ஏதோ நெகட்டிவாவோ பாசிட்டிவாவோ பேசி ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் பாஜகன்ற கட்சி இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணினார். அது வந்து இந்த ஓல்டு தலைவர்களுக்கு, பழைய தலைவர்களுக்கெல்லாம் வந்து என்னடா இந்த ஆள் ஒரு பெரிய இந்த ஆள் ஒரு பெரிய ப்ராமினெண்ட்டாக வராரேன்னு அவங்களுக்கு ஒரு எரிச்ச இரிட்டேஷன் இருந்தது. இப்போ இந்த போனதில் வந்து பார்த்தாங்க, இப்போ பார்த்து கரெக்டாக பழைய ஆட்களையே போட்டாங்க எல்லாருமே. இப்போ வந்திருக்கிற பொறுப்புக்குழு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் ஆளுங்களாக இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஆர்எஸ் முக்கால்வாசி அண்ணாமலைக்கும் அவங்களுக்கும் என்ன சரியான ஒரு இது ரேப்போ கிடையாது ஆக்சுவலாக. அதனால் தேவையில்லாமல் இப்போ அண்ணாமலை தலையிட்டதே வந்து இவங்க யாருமே ஏன் பேசாமல் இருந்தாங்க சொல்லுங்கள்? பொறுப்புக்குழு எல்லாமே ஏன் பேசாமல் இருந்தாங்க?
ம்.
அந்த பாஜக இது வெளியிட்டது கரெக்டுன்ற எண்ணத்தில் தானே பேசாமல் இருந்தாங்க. அந்த தொழிலதிபர் மன்னிப்பு கேட்டது கரெக்டு, நிர்மலா சீதாராமன் ரொம்ப அந்த அம்மா அஃப அவர் அஃபண்ட் ரொம்ப அஃபண்ட் பண்ணிட்டாரு, அதனால இது வெளியிட்டது கரெக்டு அப்படின்னு தானே இது வைரல் ஆன பிறகு கூட பேசாமல் தானே இருக்காங்க. ஏன் மன்னிப்பு கே பொறுப்புக்குழு மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறாங்க? அப்போ என்ன பண்ணுறாரு அண்ணாமலை, நீங்கள் வந்து பொறுப்புக்குழு என்ன கன்சல்ட் பண்ணாத எதையும் பண்ணுறீங்களா, நான் உள்ளே வரேன் பாருன்னு அவர் உள்ளே வர்றாரு. ஆக்சுவலாக அவர் உள்ளே வர்றது தமிழிசை எதிர்க்காங்க.
ம்.
இது இந்த கோஷ்டி இதுலேருந்து தெரியுது பாருங்க நமக்கு. ஸோ பாஜகவுக்குள்ளே இருக்கிற இந்த கோஷ்டி இருக்குது, அதில் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த கோஷ்டியெல்லாம் தாண்டி நிர்மலா சீதாராமன் ஏதோ அவமரியாதை பண்ணிட்டா மாதிரி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி இந்த மாதிரியான ஒரு சிறு குறு நடுத்தர தொழிலதிபரை வந்து அவமானப்படுத்துகிற விஷயத்தை பாஜக பண்ணியிருக்காங்க.
இன்னொன்னு, ஹெச் ராஜா பதவி ஏற்றதுல தான் டூ மச் ஆக்டிவா இருக்காரு அப்படின்றாங்க. எல்லா வேலையும் எப்ப பார்த்தாலும் கட்சி கட்சி கட்சின்னு ஓடிக்கிட்டே இருக்காரு. அப்பாயின்மெண்ட்டே இல்லாம யார் வேணாலும் அவரை சந்திக்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவா இருக்காருன்னு சொல்றாங்க. அதை எப்படி
இல்லை இல்லை அவர் ஆக்டிவாக தாங்க இருக்காரு. பட் ஆக்டிவாக இருந்து என்ன பிரயோஜனம்? ஆக்சுவலாக வந்து பொறுப்பு குழு தானே இருக்காரு. அடுத்த மூணு மாதம் கழிச்சு அவர் எங்கே இருப்பார் சொல்ல முடியாதுல்ல.
ம்.
இந்த மூணு மாதம் தானே
இதை இதை வச்சு ஒரு சர்டிபிகேட் வாங்கிட மாட்டாரா?
இதுதாங்க. இந்த மூணு மாதம் கழிச்சு அவர் என்ன நினைக்கிறாரு, நம்மளை தமிழ்நாடு பாஜக தலைவராக போடுவாங்க, அடுத்த வாட்டி நவம்பரில் போட போகிறாங்க புதுசாக, அண்ணாமலையை தூக்கி நேஷனல் லெவலில் போட்டு நம்மளை போடுவாங்க, நம்ம ஒழுங்காக வேலை செஞ்சால் போடுவாங்கன்னு அவர் நினைக்கிறாரு. பட் ஆனால் தமிழ்நாடு பாஜகவில் வந்து ஜாதி பிரச்சனைகள் வேறு இருக்குது. ஒரு பிராமணராக இருக்கிற ராஜாவை வந்து அவங்க போடுவாங்களான்னு டவுட். ஏன்னா ஓபிசி ஓட்டை வாங்குறதுல தான் அண்ணாமலை, அப்புறம் அருந்ததியர் ஓட்டு வாங்குறதுக்கு முருகன், இந்த மாதிரி பழைய ஆட்களை தான் போட்டுன்னு வந்தாங்க ஆக்சுவலாக வந்து. ஸோ அப்படி இருக்கும்போது அண்ணாமலை மாதிரியா இருக்கிற ஒரு காலத்தில் தமிழ்நாடு பாஜக பிராமணர்களுடைய கண்ட்ரோலில் இருந்தது. மீண்டும் வந்து அமித்ஷா, நரேந்திர மோடி போன்ற ஓபிசி ஆட்கள் வந்து அங்கே உச்சத்தில் வரும்பொழுது இங்கே வந்து இந்த பிராமின் கட்சின்ற அந்த இமேஜை உடைக்கணுன்றதுக்காக ஓபிசி அருந்ததியர்லாம் அவங்க போட்டாங்க ஆக்சுவலாக. பொன் ராதாகிருஷ்ணன் நாடார் இந்த மாதிரிலாம் வந்தாங்க, தமிழிசையெல்லாம் வந்தாங்க வச்சுக்கோங்களேன். அதனால் மீண்டும் வந்து ஒரு பிராமணர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக போடுவாங்களான்றது இந்த சூழலுக்கு, தமிழ்நாடு சூழலுக்கு அது சரியாக வருமானு பாஜக யோசிப்பாங்க. அதனால் இவர் என்னதான் ஓடி ஆடி விழுந்து எழுந்து வேலை செஞ்சால் கூட இவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம்தான்.